வணக்கம் மக்களை. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் வத்தலகுண்டு ஏரியாவில் தாங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் மூணு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த நிலத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் மூணு பேர் அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பியோட சொத்து தான் சேலுக்கு வந்திருக்குங்க. கட்ரோடு பேஸ்லேயேவும் தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. கட்ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அடி ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு வந்துடுதுங்க. நல்லா செம்மண் பூமி. ஏற்கனவே விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த நிலந்தாங்க. இதுதான் தார் ரோடு பேஸு, கட் ரோடு பேஸ் தாங்க. இப்போ பாகப்பிரிவினை நடந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து வருஷங்களாமேவும் விவசாயங்கள் எதுவும் பண்ணலை. இது கிணறுங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸு எல்லாம் அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து தோட்டத்தை வாங்கினதுமேவும் விவசாயம் பண்ணலாம். சர்வீஸ் எல்லாம் அவங்களேவும் க்ளீனாக லை லைன் இழுத்து கொடுத்துருவாங்க. இப்போ சுத்தமாக பராமரிப்பு இல்லாமல் இருக்குது காடு வந்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் வந்து பெரம்போக்கு நிலமும் இருக்குங்க. நம்ம பட்டா நிலத்துக்கு மட்டும்தான் பேமெண்ட் கொடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி மூணு பேருடைய சொத்து. இதில் வந்து ரோடு பேஸில் ஒருத்தருடைய சொத்து வந்துடுது, ஒன்னேகால் ஏக்கர். அவர் மட்டும் ஒரு ஏக்கரோட ப்ரைஸு இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாரு. ப்ளஸ் பேக் சைடில் இருக்கிற மற்ற ரெண்டரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாதுங்க. நீங்கள் வாங்க, நேரில் உட்காந்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தோட்டத்தை பாருங்கள், காமனாக உட்காந்து நம்ம ரேட்டை பேசி முடிச்சுக்கலாங்க. கிணறுலாம் நல்லா ஆழமான கிணறுங்க. தண்ணி வசதி இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். அருமையான செம்மண் தோட்டம். ஏற்கனவே விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தது தாங்க தோட்டம் வந்து. இப்போ தான் பாகப்பிரிவினை நடந்த பின்னாடி அவங்க அம்மா அப்பாவுக்கு வயசாகிடுச்சு. வயசாகி பாகப்பிரிவினை நடந்துருச்சு. இவங்க எல்லாமே வெளியூரில் இருக்கிறனால இதை வந்து சரியாக பராமரிக்கிறதுக்கான ஆட்கள் எதுவும் யாரும் இல்லை. அதனால தாங்க தோட்டம் வந்து, இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், தோட்டம் ஏற்கனவே விவசாயம் பண்ணியிருக்க தோட்டம் அப்படின்னு. ஏன்னா இது ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டு பைப்பெல்லாம் அங்கங்கே கட் பண்ணி விட்டுருப்பாங்க. பிளாக் கலர் பைப்பு சொட்டு நீருக்காக போடுவாங்கள்ல, அதெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும் உழவு போட்டிருக்காங்க. காடை வந்து உழவு போட்டிருக்காங்க. அதோடு அப்படியே விட்டுட்டாங்க. அதில் இந்த மஞ்சநெத்தி மரங்கள் எல்லாமே முளைச்சிருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். விவசாயம் நம்ம வந்து ஒரு சைசிபி வண்டியை வச்சு க்ளீன் பண்ணி உடனே விவசாயம் இதில் பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க.
நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா தண்ணி சொங்கான ஏரியா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் அடிவாரம் இந்த ஏரியா வந்துடுங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். தோட்டம் ரொம்ப அருமையான தோட்டங்க. எல்லாமே சொட்டு நீர் மூலியமாக எல்லாமே செட்டப்போடு இருக்குங்க. தோட்டத்தில் நடுவு மையம் பதினஞ்சு அடி பாதையும் போட்டு வச்சுருக்கிறாங்க. அண்ணன் தம்பி மூணு பேர் பங்கு அப்படின்றனால நடுமையம் பாதை போட்டு வச்சுருக்காங்க. தோட்டத்துக்கு பேக் சைடுலன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஓடை ஒன்று போயிட்டுருக்குங்க. இந்த தோட்டத்தை சுற்றியும் தென்னந்தோப்பு இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு ரொம்ப அமைதியான பிளேஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. தோட்டத்தை வந்து நேரில் பாருங்கள். ஓனரை பார்த்து நம்ம நேரில் பேசிக்கலாம். தென்னை மரம் வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப அருமையான தோட்டங்க. தென்னை மரம் வச்சோம் அப்படின்னா இதோட ரேட்டே இன்னும் வேறு லெவலில் போயிருங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.